எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் நேரத்தில் சிக்கல் மேல் சிக்கல், கூட்டணி அமைக்கிறதுல தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி அம்மானுடைய பொற்கால ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தீவிரமான ஒரு யோசனையில் இருக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு. ஆனால் அது வந்து தேர்தல் நேரத்தில் பலிக்குமா? வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்பி மக்கள் செலுத்துவார்களா? ஏன்னா அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்களே, உண்மை விசுவாசிகளே, ரத்தத்தின் ரத்தங்கள்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள் கூட எடப்பாடி பழனிசாமியை நம்பாத ஒரு சூழல் இருக்குது. ஒற்றுமையின்மையின் காரணமாக தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்குது. நிர்வாகிகள் மத்தியில் ஏங்க இவங்க வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சாரு, நம்ம தவெகவோ இல்லை பாமகவோ இல்லை வேற தேமுதிக இப்படின்னு பல கட்சிகளை நம்ம ஒரு மெகா கூட்டணி அமைச்சிருக்கலாம், இவர் அவசரப்பட்டுட்டாருங்க அப்படின்னு கட்சிக்குள்ளவே சில சில குழப்பங்கள் இருக்கு. அம்மானுடைய ஆட்சியை வந்து பொற்கால ஆட்சியை